எந்த ஒரு இரண்டு சக்கர வாகனமும் பின்தொடர வேண்டாம்.
இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் AS Sania Melapur Mahamuni hotel Aditya. தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் NS Bakar Mottaiyandi Annadurai. நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக அண்ணே அண்ணே நம்ம கைக்கு அண்ணே என்ன ஆளே இல்லையே. முதமாடு திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக திருச்சி மாவட்டம். பைக் போங்கப்பா சார், கொஞ்சம் பைக்கை தள்ளி கொண்டு போங்க சார், பைக்கை கொண்டு போங்க, பைக்கை போங்கயா, மாடு பக்கத்துல வருது போங்க முன்னாடி. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMH Umar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan PKT travel. நான்காவதாக திருச்சி மாவட்டம் மருதூர் AS Sania hotel Aditya. ஐந்தாவதாக சிவகங்கை மேல செம்பம்மாரி முத்துக்கருப்பர்
போட்டும் போட்டும் போட்டும்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக திருக்கரைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கல்வி நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. முன்னாடி மாடு கவனம், பைக்கு வாங்க முன்னாடி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன் PKT travel அவர்களுடைய மாடு. வாங்க முன்னாடி வாங்க, பைக் வா, அட பைக் வாங்க போய் முன்னாடி. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் PKT travel Kalani வாசல்.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMS Umar. தற்பொழுது மூன்றாவதாக பிற்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். டாடா ஏஸ் கிடக்கு கவனம். கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். பைக் போங்க முன்னாடி, ஏன் இப்படி பண்றீங்க? ஐந்தாவதாக மரக்கா வலசை. தற்பொழுது ஐந்தாவதாக Peravurani RT Vicky Balaji finance KMK Muthaiah Konar Ponpethi Maruthupandiya Vallala Thevar K Ajitha. ஆறாவதாக மருங்கூர் NSM Akhtar Mottaiyandi Annadurai. ஏழாவதாக கே புதுப்பட்டி. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan PKT travel. ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Periyasamy. இரண்டாவதாக பிற்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் கார்போட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா பாலா கவனம். மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல சம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கு நாட்டாணி சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. அந்த பக்கம் லாரி கவனம்.
நின்று போகிறதா நின்று போங்க.
நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓரம் கட்டிங்க.
எஸ்பி சாரதி மாதுளங்காவையில்
ஏய் போட்டு போட்டு.
விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற 16வது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் வண்டி கிடக்கு கவனம். சிறப்போடு இந்த பந்தய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிற RT Vicky Balaji finance அண்ணன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியினை தெரிவிக்கின்றோம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Natchathira Darshan PKT travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMS Umar.
தற்பொழுது ஐந்தாவதாக Peravurani RT Vicky Balaji finance KMK Muthaiah Konar Ponvethi Maruthupandiya Vallala Thevar K Ajitha. Car போட்டோம், பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டுக்கிட்ட ஒட்டாதீங்க. பைக் வாங்கன்னா வாங்க, ஏன் போட்டுக்கிட்டா அந்த ஆறு அடிச்சு போறதுன்னா முன்னாடியாவது போங்கயா. ஓடி நீங்க அடிச்சுக்கிட்டு அங்க என்ன கேட்க யூடியூப்ல 6 லட்சம் தான் கேட்கும். 6 லட்சம் 7 லட்சம் முதல்ல போட்டு போய் பேருக்கு தான் அந்த மாடு ஓட்டுறா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan Kalanivasal VKT travel ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Periyasamy.
இருக்கேன்.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் மாக்காகாடு பாலா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMS Umar ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மகி கற்கமங்கல மகி.
போட்டு போட்டு
ஐந்தாவதாக Peravurani RT Vicky Balaji finance Ponvethi Maruthupandiya Vallala Thevar K Ajitha KMK Muthaiah Konar ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் விக்ரா. ஆறாவதாக மருவத்தூர் NSM Akkar Kottaiyandi Annadurai. 12 வண்டியில 5 மாடு தனியா. வளைவுல வேகத்தட கவனம். மீண்டும் முதலாவதாக
ஸ்டார்ட்.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கழனிவாசல் VKT travels அவர்களுடைய
நீங்க லைவ் போல தெரிஞ்சா அதுல லைவ் போல.
லாரி கிடக்கு கவனம், சாரதி லாரி கிடக்கு.
போட்டு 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 போட்டோம்.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கரப்பர் துணை நிக்க நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக பொய்யா தற்பொழுது மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam S. ஐந்தாவதாக பீர்க்கலைக்காடு கார்லேசா போங்க, பைக் தள்ளி வாங்க அண்ணன், நம்ம பைக் கொஞ்சம் தள்ளி, மாடு பக்கத்துல கையை காட்டுறா, முன்னாடி தள்ளி வாங்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan VKT travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP Pattanam SMS Umar. Selva Vinayagar group நண்பர்கள் பொன்காடு கிராமத்தார்களின் இணைந்து நடத்தப்படுகிற 16வது ஆண்டு பந்தய விழா சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கிற RC Vicky Balaji finance குடும்பத்தார் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
அண்ணா போட்டுண்ணா.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal Ponnakkadu Nakshatra Darshan VKT travels அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Periyasamy. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செவ்வன்மாரி முத்துக்கருப்பூர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்.
போட்டு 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 போட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. வரட்டு வரட்டும். மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP பட்டணம் SMS Umar அவர்களுடைய மாடு. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் வீர அம்பலம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக Peravurani RT Vicky Balaji finance Ponpethi Maruthupandiya Vallala Thevar K Ajitha KMK Muthaiah Konar. 12 வண்டியில தற்பொழுது 5 மாடுகள் தனியா. ஆறாவதாக மருங்கூர் NSM. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. வளைவு வேகத்தில் கவனம். சாரதியில் அப்படியே இடது பக்கமே வந்துருங்க, வலது பக்கம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Ponnakkadu Nakshatra Darshan VKT travel. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செவ்வன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்.
இது மேப்பாக்கில இருக்கு.
மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா SP பட்டணம் SMS Umar.
audio வரல
நான்காவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
இல்லைங்க, அதை எடுத்துப்போம். ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க. போட்டோம்ண்ணே.
மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
போயிட்டு போயிட்டு போட்டு.
சைடுல கிடக்க பைக் ஹீரோ வாங்கப்பா முன்னாடி. வேகக்கடை சாரதிகள் கவனம், வேகக்கடை வீடியோ பைக்கு கவனமா இருங்க. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பொன்னக்காடு நச்ச வாத்தியாருக்கு திறந்து விட்டாலே 12 நாள் அவர் ஸ்கூல் வச்சா வரியா வர்றாரு. திங்கட்கிழமை தான் கண்டிப்பா. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பொருதுணை லிங்கு. மூன்றாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். மீண்டும் முதலாவதாக Konnakkadu Natchathira Darshan K Pudupatti K Ambal VKT travel.
ஆ, ஸ்லோவாக பண்ண, ஸ்லோவாக பண்ண. போட்டு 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 போ.
Sivaganga மாடு ஓட்டுனா அதே இப்ப ஓட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. மாடு ஓட்ட பைக் ஓட்ட பழகுங்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Konnakkadu Natchathira Darshan VKT travels அவர்களுடைய
ஸ்லோவாக போய்க்கண்ணே. ஆ, ஸ்லோவாக போய்க்க.
சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாரியா கே புதுப்பட்டி கே அம்பாளா நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி KSP கணபதியா?
போடணே போடணே.
நல்லா தள்ளி வாங்க. மயில் குறைய குறைய எழுத ஓட்டு ஓட்டுவாங்க, கவனமா இருங்க, விளையாட்டு கிடையாது.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal Ponnakkadu Natchathira Darshan PKT travel. தற்பொழுது நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Ponnakkadu Natchathira Darshan PKT travel. மூன்றாவதாக திருக்கலைக்காடு. நல்ல கார் போட்டு பைக் வாங்க. அட பைக்கு வாங்கப்பா. எட யாயாந்த பாடு வருத்துறீங்க. இன்னும் 3 செட்டு பந்தயம் கத்தலுமியா. 3 மாடு தான் வருது, 6 பரிசு இருக்கு. கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும். மாவட்ட தலைவர்கிட்ட போட்டு மாடுகிட்ட தள்ளி வாங்க. முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் மாசாகாடு பாலா. தற்பொழுது மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Ponnakkadu Natchathira Darshan PKT travels. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Periyasamy. 3 மாடுதான் வருது, 6 பரிசு இருக்கு. இன்னும் 3 பரிசு இருக்கு, வரட்டு பார்ப்போம். யாரும் போயிடாதே, இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. பொன்காடு செல்வ விநாயகர் குரூப் கிராமத்தார்கள் இணைந்து நடத்தப்படுகிற RT Vicky Balaji finance சார்பாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Karambakkadu Nagore Meera Ambalam. Car போட்டும். 1 2 சிவகங்கை சீமை.
போட்டு போட்டு
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். இந்த வாரம் போனை வச்சுக்கிட்டு படுத்துற பாடம் ஏப்பா அப்படி?
போட்டு.
4 வீடியோ இருக்குடாப்பா சாமியில வாங்கய்யா கார் போட்டுமியா. என்ன 3 லட்சம் ரூபாய் கேமரா கொடுத்து எடுக்க சொல்லியிருக்கிறேன். அப்புறம் நீங்க வேற 18,000 ரூபாய்க்கு ஒரு போனை வச்சுக்கிட்டு இந்த பாடு எடுத்துறியா? ஏ வந்துருங்க, அவரெல்லாம் கோயில் வாமா, காலையில அம்மாவாசை வேற வந்துருங்க.
கார் போட்டு வேகத்தட கவனம். மீண்டும் முதலாவதாக மேல செம்பொன்மாரி, இரண்டாவதாக பீர்க்கலைக்காடா. எங்க பாப்பா பீர்க்கலைக்காடா மேல செம்பொன்மாரியா? நாட்டாணி சூர்யாவா ராஜமாணிக்கமா? ரெண்டுமே சிவகங்கை சீமை, சிவகங்கை மாவட்டம். வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட நாட்டாணி சூர்யாவா ராஜமாணிக்கமா? திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை சிறிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு SPR Rajamanickam, Masakadu Bala போட்டும். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. வணக்கம். கார் லேசா போட்டுங்க, போட்டும் கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து சீமையா வண்டி போயிருக்க. நீண்ட நெட்டிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மீண்டும் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கே.
அடுத்தபடியாக நடுமாட்டிற்கு பெயர்களை பதிவு செய்திருக்கிற மாட்டின் உரிமையாளர்கள்
இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், கரம்பக்காடு நாகூர் மீரா அம்பலம்.
நடுமாட்டிற்கு பெயர்களை பதிவு செய்துள்ள மாட்டின் உரிமையாளர்கள் அடுத்தபடியாக மாட்டினை கூட்டிக் கொண்டு
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம்.
இருக்கிறது.
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
பெரிய மாடு
இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். முதமாடு சிவகங்கை சீமை.
பார்வையாளர் ஓரம் ஆனா எதுக்கு கொஞ்சம் ஓரம் நின்னுங்கண்ணே. நடுமாட்டிற்கு இதுவரை 28 வண்டிகள் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.